வாங்க வணக்கம். நவீன் டெக்ஸ் மதுரை. பார்டரில் இந்த ஸ்டோன் ஒர்க் வந்திருக்குங்க. கட்டிங் பார்டர் ஸ்டோன் ஒர்க்கு. ஐநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. ரெண்டு சாரீஸ் எடுத்தால் all over India free shipping. Border sarees ஃபுல்லாக இந்த மாதிரி வருங்க. அதுக்கப்புறம் உடலில் சின்ன சின்ன ஸ்டோன் வரும். ஐநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரிங்க. இதோ இதோட இது பிங்க் கலர் ப்ளவுஸ். இதோ ப்ளவுஸ்லேயும் ஒர்க்கு வந்துடும். ப்ளவுஸ்லேயும் ஒர்க்கு வந்துடும். ஐநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. சாரி கீழே ஸ்டோன் வரும்.
கீழே ஸ்டோன் வரும்.
சாரி ஃபுல்லாக இதே ஸ்டோன் தாங்க இருக்கும். இதோ பார்டர் ஃபுல்லாக இதே ஸ்டோன் வரும். இது முந்திங்க. இது முந்தி. ஐநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. இதுலேயே வேலை வேறு கலர் காமிக்கிறேன் பாருங்கள். ம் இது காப்பி கலர். இது காப்பி கலருங்க. அருமையாக இருக்கும் டிசைன், சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் வயலட். இது கத்திரிக்காய் வயலட்டுங்க. பார்டரில் இந்த மாதிரி ஸ்டோன், கட்டிங் ஸ்டோன் வந்துடும். உடலில் சின்ன சின்ன ஸ்டோன் இருக்கும். பார்டரில் இந்த மாதிரி ஸ்டோன் வந்துடும். ஐநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. மற்ற ஆன்லைன் கடையிலும் நம்மகிட்ட ரேட்டு ரொம்ப கம்மிங்க. கரும்பச்சை. இது கரும்பச்சைங்க. இது பிளாக் கிடையாது, கரும்பச்சை. கரும்பச்சை இது. அருமையான கலர், அருமையான டிசைன்ஸ். ஐநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. இது வயலட்டுங்க.
P C blue.
PC ப்ளூயா? ஆ, PC blue இது. ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. டிசைன்ஸ் எல்லாமே அருமையாக இருக்கும். பெரிய பெரிய பூவாக வரும். இது கட்டிங் பார்டர் ஸ்டோன் வந்துடும். இதில் இதில் கட்டிங் பார்டர் ஸ்டோன் வந்துடும். ஐநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. தொடர்ந்து நம்மளுடைய சேனல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. எங்கிட்ட சிஓடி கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் தான். ஜிபே ஃபோன்பே மட்டும்தான். இது அஞ்சு கலருங்க இதில் இருக்கிறது. பிங்க் சேர்த்து அஞ்சு கலர். ஒரு சாரீஸ் உடச்சி காமிச்சோம் டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு. இது சேர்த்து அஞ்சு கலருங்க. அஞ்சு கலர். இதோ சாரீஸ் இந்த மாதிரி வரும். நன்றி, வணக்கம். எங்கிட்ட சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட்டு தான்.